ஹரி ஓம். ஓம் காளி மகாகாளி ஜெய் காளி நம சிவாய. இன்னைக்கு காளியம்மன் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நேற்று போட்டதுக்கு எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, லைக் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு பார்க்க போகிறது காளியை பற்றி. இந்த காளி வந்து எப்போவுமே நமக்கு துணையாக நிற்கிறவங்க தான். ஒரு ஒருத்தவங்க நமக்கு துணையாக நிற்கும்போது காளியோட வடிவத்தையே பார்த்து நம்ம பூரிச்சு போவோம். அப்படி இருக்கவங்க தான் நம்ம காளியம்மா. காளியம்மன் பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பாகும். காளியம்மன் எப்போவுமே அம்மன் வடிவத்தில் இருக்கதோட நம்ம அம்மாவை பார்க்குற மாதிரியே இருக்கும். நெற்றி நிறைய குங்குமம், மூன்று நிறைய திரிசூலம், மூன்று கண்கள், நாக்கை கீழே வச்சுட்டு அசுரனை கையில் வைத்து நடந்து வரும்போதே நம்ம அம்மாவை என்றைக்கும் பார்த்து இதோ ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரியே பார்ப்போம். ஆனால் நான் பார்த்த முதல் தெய்வம் நம்ம அம்மா காளியம்மன் தான். வராங்க பாருங்க. இந்த அம்மனை பார்க்கும்போது நம்ம ஆக்ரோஷம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இது தெய்வத்தோட அம்சமாக இருக்கும். காலில் கீழே படுத்திருக்கவன் அசுரனாக இருக்கலாம். ஆனால் அதை மிதித்து கொல்லும்போது அவளோட க அழுகையோட கண்ணீர் தான் இதெல்லாம் இருக்கும். அவன் தப்பு பண்ணதை நினைக்கும் போது நம்ம தட்டி கொடுத்து நினைப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தப்பு பண்ணுவாங்க. அதில் நிறைய பேர் ஒவ்வொரு கோயிலுக்கு போய் இந்த அம்மாட்ட கேட்டால் இது நடக்கும், இவங்கள்ட்ட கேட்டால் இந்த கடவுள்கிட்ட நடக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் காளியம்மன் பார்ப்பாங்க. ஒரு வாட்டி அதை நினச்சிட்டாங்கன்னா பிள்ளைக்காக எவ்வளவு நடந்தாலுமே மண்டை ஓட்டுகளால் நிறைஞ்ச காளியம்மனுக்கு நம்ம கொடுக்குற ஆரவாரம் மிக அதிகம். ஒரு அம்மன் எவ்வளவுதான் இது போனாலுமே நமக்கு கொடுத்து நினச்சி வாழ்ந்தவங்க நம்ம அம்மாவாக தான் இருக்கும். திரிசூலம், வாள் என பல வகைகளில் உண்ட கருங்காளி அம்மனுக்கும் நீலகாளி என பல வகைகளில் நிறங்கள் இருந்தாலும் மாலை அணிந்து திரிசூலம் வந்து ஒரு அசுரனை கொல்ல வரும்போது என்ன தப்பு பண்ணியிருக்கானோ அடுத்த நிமிஷம் அவன் அவ்வளோதான். ஒரு மண்டையோடுகளால் நிறைஞ்சிருக்கலாம், ஒவ்வொருத்தனையும் வதம் செய்து அப்படி இருக்கலாம். ஆனால் அவன் தப்பு பண்ண ஒரு அதிகாரம் இருக்கணும். எந்த உயிரினத்தையும் துன்பம் நினைக்கக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் நம்ம ஜீவராசிகள் எல்லாருமே அடுத்தவனை அழிச்சு வாழணும்னு நினைப்பாங்க. காளியம்மன் அப்படி கிடையாது, கொடுத்து வாழணும்னு நினைச்சாங்க. ஒவ்வொரு தசராலையும் சரி, குலசை அம்மன்லையும் சரி, இந்த கோயிலுக்கு போனால் இது நடக்கும், இந்த கோயிலுக்கு போனால் இது நடக்கும்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் அம்மாட்ட உருகி ஒரு தடவை வேண்டுனா போதும், அவளே தந்துருவா. நம்ம குடு வேண்டாததையும் கொடுத்துருவாங்க.
ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு இது இருக்கனால நம்ம காளியம்மனுக்கு என்னைக்குமே நடக்கிறது தான் நடக்கும். இந்த பூ மாலைகள், ஆரவாரங்கள் எல்லாமே காளியம்மனுக்குரியது தான். அதில் அந்த மூன்று கண்களை பார்க்கும்போதே நமக்கே நம்ம அம்மா கிட்ட இருக்க மாதிரியே தோணும். அதிலே பாதி உயிரே சொல்லும். நமக்கு சொல்றது அந்த கண்ணுலேயே தெரிஞ்சிரும். ஆரவார கைகள் பார்த்தீங்களா இந்த படத்துல ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று மாதிரி இருக்கும். நம்ம அம்மா கிட்ட நம்ம பேசுற மாதிரியே இதை பார்க்கலாம். அம்மன் அது அர்த்தநாரீஸ்வரர் சொல்லுவாங்க சிவனும் பார்வதியும். ஆனா சிவனையே காலில் போட்டு மிதிச்சவங்க நம்ம அம்மா. என்ன நான் சிவனை அப்படி சொல்றேன்னு எல்லாரும் நினைக்க கூடாது. ஆனா ரெண்டு பேரும் ஒண்ணுதான் என்ன நினைக்கணும். சிவனுக்கும் உண்டு, சாமிக்கும் உண்டு. ஆனா காளியம்மன் அதோட அம்மாவோட மறு உருவம் தான் சொல்லலாம். நம்ம அம்மாட்ட ஏதாவது கேட்டா சாதாரணமா எதுனாலும் பிள்ளைக்காக வாங்கி தருவாங்க. ஆனா அவ உருகி கொடுத்துருவா. சின்ன பதாசன் ரெண்டு பிள்ளைகள் உண்டு. அவங்களுக்கு தாகம் தீர்க்கணும்னு சொல்லி தான் கழுத்துல உள்ள தான் தான் கழுத்தை அறுத்து அதுல உள்ள ரத்தத்தை ரெண்டு பேருக்கும் தாகமா கொடுத்தா. நம்மன்னா ஒரு கையில லேசா அறுத்தோம்னா ரத்தம் வந்துருமோ கொடுக்க கூடாதோன்னு நினைப்போம். ஆனா அவ அவ கழுத்தை அறுத்து அதுல உள்ள ரத்தத்தை அவ ரெண்டு பேருக்குமே கொடுத்தா. இப்படி யார் இருக்காங்க நம்ம காளியோட மிச்சமா? நம்ம அம்மாக்கு அடுத்த குறைகளை சொல்றது நம்ம காளி அம்மா தான். அவள்கிட்ட உருகி ஒரு தடவை வேண்டுனா போதும், எல்லாமே நல்லதா நடக்கும். காலில் இருக்க மாதிரி அவ நினைக்க மாட்டாங்க. என்னைக்குமே நமக்கு நல்லதுதான் கொடுக்கணும். உருகி வேண்டி பாருங்க, என்ன பதம் வந்தாலுமே நமக்கு நல்லதே நடக்கும். என்னைக்குமே நமக்கு நல்லதை கொடுக்கவ நம்ம காளியம்மா தான். இவளை பற்றி நிறைய தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நம்மளோட காளியம்மன் சப்ஸ்கிரைபரை மீண்டும் தொடர்பு கொள்ளவும். லைக் பண்ணுங்க. நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.